அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேதியியலில் தனிமங்கள் அவற்றினுடைய குறியீடுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சில தனிமங்களுக்கு ஒரே ஒரு லெட்டர் மட்டுமே குறியீடாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது கேப்ஸ் கேபிட்டல் லெட்டராக தான் இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்கள், ஹைட்ரஜன், அதனுடைய குறியீடு H, fluorine F, oxygen O, carbon C, phosphorus P, sulphur S, அதாவது சல்ஃபர்னா கந்தகம் S, potassium K, uranium U, boron B, iodine I, nitrogen N, vanadium V, uranium U. அப்போ ஒரே ஒரு லெட்ரு மட்டும் குறியீடாக வந்துச்சுன்னு வச்சிங்களேன், அது கேபிட்டல் லெட்டரில் தான், பெரிய எழுத்தில் தான் இருக்கும். அடுத்தது பாருங்கள், சில தனிமங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய குறியீடுகளில் ரெண்டு எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அப்படி ரெண்டு எழுத்து இருந்துச்சுன்னா முதல் லெட்ரு கண்டிப்பாக கேபிட்டல் லெட்டராக தான் இருக்கும், ரெண்டாவது லெட்ரு கண்டிப்பாக சும்மா லெட்டராக தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், அலுமினியம், அதனுடைய குறியீடு A L, barium B A, beryllium B E, bismuth B I, bromine B R, gallium G A, lithium L I, neon N E, silicon S I, calcium C A, cadmium C D, manganese M N, aluminium A L, argon A R, arsenic A S, barium B A, nickel N I, bromine B R, chromium C R, cobalt C O, helium H E, magnesium M G, calcium C A, chlorine C L. அப்போ ஒரு தனிமத்துக்கு குறியீடு ரெண்டு லெட்டர் கொடுத்தோம்னா கண்டிப்பாக முதல் லெட்ரு கேபிட்டல் லெட்டரில் தான் இருக்கணும், ரெண்டாவது லெட்ரு சும்மா, ரெண்டாவது எழுத்து சும்மா லெட்டர் தான் இருக்கணும். இதில் பாருங்களேன், இந்த கால் ஜிஏன்னா அது காலியம் கிடையாது, கேலியம். ஓகேங்களா? ஜிஏன்னா கேலியம். ஏன்னா காலியம் என்பது பொட்டாசியத்தினுடைய லத்தீன் மொழி சொல்லுதான் என்னது? காலியம்.
அடுத்தது பாருங்கள், சில தனிமங்களுடைய லத்தீன் பெயர்கள் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், காப்பர், காப்பர்னுடைய லத்தீன் பெயர் குப்ரம். அதனுடைய குறியீடு சியு. எதிலிருந்து வந்ததுன்னா குப்ரம் என்ற வார்த்தையிலிருந்து தான் குறியீடு சியு வந்திருக்கு. அடுத்தது காரியம், லத்தீன் பெயர் பிளம்பம், குறியீடு பார்த்திங்கன்னா பிபி. ஸோ இந்த பிளம்பம் என்ற வார்த்தையிலிருந்து தான் பிபி என்பது வந்திருக்கு. பொட்டாசியம் காலியம், ஸோ காலியத்திலிருந்து தான் குறியீடு கே வந்திருக்கு. இரும்பு ஃபெர்ரம், ஃபெர்ரத்திலிருந்து தான் குறியீடு எஃப்இ வந்திருக்கு. மெர்க்குரி ஹைட்ரார்ஜிரம், இந்த ஹைட்ரார்ஜிரத்திலிருந்து தான் குறியீடு ஹெச்ஜி வந்திருக்கு. அடுத்தது சோடியம் நேட்ரியம்னு சொல்கிறாங்க, நேட்ரியத்திலிருந்து தான் குறியீடு என்ஏ வந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், பாதரசம் பார்த்துட்டோம். வெள்ளியம், வெள்ளியம்னா லத்தீன் பெயர் ஸ்டானம், ஸ்டானத்திலிருந்து தான் எஸ்என் என்ற குறியீடு வந்திருக்கு. அடுத்தது ஆண்டிமனி, ஆண்டிமனி லத்தீன் பெயர் ஸ்டிபியம், ஸ்டிபியத்திலிருந்து தான் எஸ்பி என்ற குறியீடு வந்திருக்கு. அடுத்தது வெள்ளி, லத்தீன் பெயர் அர்ஜென்டம், இந்த அர்ஜென்டத்திலிருந்து தான் ஏஜி என்ற குறியீடு வந்திருக்கு. அடுத்தது டங்ஸ்டன் உல்ஃபரம், இந்த உல்ஃபரம் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து தான் டபிள்யூ என்ற குறியீடு வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா தங்கம், தங்கத்தினுடைய லத்தீன் பெயர் ஆரம். ஸோ ஆரம் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து தான் குறியீடு ஏயு வந்திருக்கு. அடுத்தது பாருங்கள், சில தனிமங்களுடைய குறியீடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி வருவிக்கப்பட்டது, தருவிக்கப்பட்டது, அந்த விதத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. அமர்சியம், அமர்சியத்தினுடைய குறியீடு ஏஎம். இந்த ஏஎம் என்ற குறியீடு அமெரிக்கா நாடு அந்த அந்த பேரிலிருந்து வருவிக்கப்பட்டது தான் அமர்சியம். யூரோபியம் குறியீடு இயு. அப்போ இந்த யூரோபியம் என்ற தனிமம் அதனுடைய குறியீடு எதிலிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய கண்டத்தினுடைய பேரிலிருந்து வந்தது. அடுத்து நோபலியம் அப்படின்னா என்ஓ. இது ஆல்ஃபிரட் நோபல், நோபல் பிரைஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவருடைய பேரினுடைய நினைவாக வைக்கப்பட்டது தான் நோபலியம் என்ஓ. அடுத்து அயோடின்னா ஐ. ஓகேங்களா? ஏன் அயோடின்னு வச்சுருக்காங்கன்னா கிரேக்க மொழியில் அயோடின் வந்து பார்த்திங்கன்னா ஊதாவை குறிக்கும். ஸோ அதனுடைய நினைவாக அயோடின்னு வச்சுருக்காங்க. அடுத்தது பாருங்கள், பாதரசம் மெர்க்குரி, இதனுடைய குறியீடு ஹெச்ஜி. இந்த இப்போ ஹெச்ஜி என்ற குறியீடு எதனுடைய நினைவாக வைக்கப்பட்டதுன்னா மெர்க்குரி கடவுளினுடைய பெயரினுடைய நினைவாக வைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது Plutonium, okay, P U. So அப்போ புளுட்டோனியம் என்பது புளூட்டோ கோளினுடைய நினைவாக வைக்கப்பட்டிருக்கு. நெப்டூனியம்னா என்பி, நெப்டூனியம் கோளினுடைய நினைவாக வைக்கப்பட்டிருக்கு. யூரேனியம்னா you, Uranus கோளினுடைய நினைவாக வைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இதோட இந்த பகுதி முடிஞ்சது. அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.